அத்தியாயம் நூற்றி ஆறு. எங்கள் வீட்டுக்காரங்க துணை முதல்வராக இருந்தப்போ அப்போ நடந்த விஷயங்கள் பற்றி நான் பேசிகிட்டு இருந்தேன் போன எபிசோடில். அந்த சமயம் அவங்க எவ்வளவோ விஷயங்கள் செஞ்சுருந்தாலும் கூட எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் எது அப்படின்னா, படிக்கிற பசங்களுக்கு அவங்க செஞ்ச பல்வேறு உதவிகள் தான். ஸ்கூல், காலேஜ் அந்த வயசில் இருக்கக்கூடிய எத்தனையோ பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி படிக்கிறதுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்து உதவி செஞ்சுருக்காங்க. வெளியூர் போகிறப்ப எல்லாம் பலர் தேடி வந்து, மேடம் நாங்கள் இன்றைக்கி இந்த அளவுக்கு படித்து முன்னேறி எங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கோம் அப்படின்னா அதுக்கு தளபதி தாங்க காரணம் அப்படின்னு சொல்கிறப்போ எனக்கு வந்து பயங்கர சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி படிக்கிற பிள்ளைகள் இவங்களை சுலபமாக தொடர்பு கொள்கிறதுக்கு இவங்க வந்து தன்னோட அந்த இணையதளத்தையும் அப்போவே ஆரம்பிச்சிருந்தாங்க. அரசியல்வாதிகளில் இப்படி வந்து இணையதளம் ஆரம்பித்து அப்போது அவ்வளோவா யாரும் நடத்தாத ஒரு சூழ்நிலை. இவங்க வந்து தன்னை பொதுமக்களும் கட்சிக்காரங்களும் சுலபமாக தொடர்பு கொள்வதுக்காகவே நவீன காலத்துக்கேற்ப இணையதளம் ஆரம்பித்தாங்க. இவங்களோட ஒரு பிறந்தநாள் அப்போது அந்த இணையதளத்தை ஆரம்பித்தாங்க இவங்க. அதில் வந்து தன்னோட படி படிப்புக்கு வந்து உதவி கேட்டு நிறைய பசங்கள்கிட்டருந்து கோரிக்கைகள் வரும். குறிப்பிட்ட படிப்பு படிக்கிறதுக்கு வரும். எனக்கு இது போல் நாங்கள் படிக்கணுங்க இந்த படிப்பு அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் காலேஜில் சேர்த்து விட சொல்லி கேட்டும் நிறைய கோரிக்கைகள் வரும். உடம்பு சரியில்லைங்க, மருத்துவ உதவி வேணும் அப்படின்னு கேட்டும் கூட நிறைய கோரிக்கைகள் வரும். படிப்பு விஷயமா வெளியூர் அல்லது வெளிநாடு போக உதவி கேட்டும் கூட அப்படியும் கூட நிறைய வந்து கோரிக்கைகள் வரும். இப்படி நிறைய நிறைய எவ்வளோ விஷயங்கள் வந்து அந்த கோரிக்கைகள் பசங்கள்கிட்ட இருந்து படிக்கிற பசங்கள்கிட்ட இருந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்க தலைமை செயலகம் போயிட்டு வந்து சாப்பிட்டதுமே கொஞ்ச நேரம் ஐஃபோன்லேயே தன்னோட இணையதளத்துக்கு வந்திருக்கக்கூடிய அந்த கோரிக்கைகளை பார்த்துட்டே இருப்பாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அல்லது ஐபேட்லேயும் பார்ப்பாங்க. மதியம் சாப்பிட்ட அப்புறமும் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடியும் இது மாதிரி எல்லாத்தையும் பார்த்து உடனுக்குடனே அதுக்கான ஃபாலோப்பையும் செஞ்சிடுவாங்க. உதவி கேட்டு இருக்கக்கூடிய பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க இருக்கக்கூடிய ஏரியாவோட அந்த கட்சி பொறுப்பாளர்கள்கிட்ட பேசி அவங்க சூழல் தெரிஞ்சுட்டு எப்படி அந்த மாதிரி என்ன மாதிரியாக அந்த பசங்களுக்கு உதவ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. படிக்கிற பசங்களுக்கு அந்த சரியான நேரத்தில் உதவணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எங்கள் வீட்டுக்காரங்களோட அந்த அக்கறை வந்து எனக்கு ஒரு மனைவியாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு தரம் கரூர் அரவக்குறிச்சியை சேர்ந்த ஸ்னேகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, அது வந்து ப்ளஸ் டூவில் வந்து தமிழில் முதல் மார்க்கு, அதாவது இரநூறுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஏழு மார்க் வாங்கியிருந்தது. அந்த பொண்ணுக்கு மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவு போல் தன்னோட மெடிக்கல் காலேஜ் ஆசையை வந்து சொல்லி எப்படியாவது எனக்கு மருத்துவக் கல்லூரியில் சீட்டு கிடைக்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எங்கள் வீட்டுக்காரங்களோட இணையதளத்துக்கு ஒரு கோரிக்கை அனுப்பி வச்சது. இவங்க அப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பல் மருத்துவ கல்லூரியில் சீட்டு வாங்கி தந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. இப்படி தான் ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தை சேர்ந்த பையன் சுடலமணி அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடியில் திமுக சார்பில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கவிதை கட்டுரை போட்டி நடத்திட்டு இருக்கப்போ அந்த பையன் சொன்னார், எனக்கு இன்ஜினியர் படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சாங்க. டக்குன்னு எல்லாமே நம்ம அப்படி உடனே உடனே செஞ்சிட முடியாது இல்லையா? அதனால் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர் அணிக்கு சொல்லி அந்த பையனுக்கு முதல்ல அதுக்கான கோச்சிங்க்கு ஏற்பாடு பண்ணாங்க. அந்த பையனும் ப்ளஸ் டூ தேர்வில் ஆயிரத்துக்கு அதிகமான மார்க் வந்து வாங்கியிருந்தது. அதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு தனியார் இன்ஜினியரிங் காலேஜில் அந்த பையனுக்கு சீட் கிடைக்கிறதுக்கு பண்ணாங்க. இன்றைக்கி அந்த பையனோட இன்ஜினியரிங் படிப்பே முடிய போகுது. இணையதளத்தில் வரக்கூடிய கோரிக்கை தான் இல்லை, இவங்க பார்வைக்கு வரக்கூடிய அத்தனை கோரிக்கையுமே பரிசீலனை பண்ணி உடனுக்குடனே உதவி பண்ண பார்ப்பாங்க இவங்க. ஒரு தரம் ஒரு இங்கிலீஷ் தினசரி பேப்பரில் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய இளைஞர் வளர்ச்சிக்கான ராஜீவ்காந்தி இன்ஸ்டியூட் அப்படிங்கிற அந்த நிகர்நிலை பல்கலைக்கழகம் வந்து முப்பது ஏழை மாணவர்களோட ரிசல்ட்டை வந்து நிறுத்தி வச்சுருக்கு அப்படியே அப்படின்னு ஒரு செய்தி படித்தாங்க. இலவச படிப்புன்னு சொல்லித்தான் அந்த முப்பது ஏழை மாணவர்களும் சேர்ந்து அங்கே படிச்சிருக்காங்க. திடீர்னு அந்த பல்கலைக்கழகம் வந்து அவங்க படிப்புக்கு ஃபீஸ் கட்டணும், அதுக்காக அவங்க ரிசல்ட்டை நிறுத்தி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுச்சு. அவங்க அத்தனை பேரும் முதல் தலைமுறையில் இப்போ தான் பட்டப்படிப்பு படிக்க வந்திருக்கிறவங்க வேறு. அதை படித்ததுமே இவங்க வந்து உடனே அந்த ஏரியாவோட கட்சி பொறுப்பாளர்கள் மூலமாக கட்சியிலேருந்து பணம் தந்து அத்தனை பே பசங்களுக்குமான ஃபீஸை வந்து எங்கள் வீட்டுக்காரங்க கட்ட வச்சாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காரங்களோட ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் நாங்கள் போய் ஒரு ஸ்கூலில் இருந்து அவங்க அந்த பசங்களோட கொண்டாடிட்டு வருவோம் இல்லையா? அண்ணா ஃப்ளைஓவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல், அந்த ஸ்கூலில் படித்த ஒரு மாற்றுத்திறனாளி பொண்ணு, அது ரொம்ப நல்லா படிக்கும், பேச்சு போட்டியிலையும் ரொம்ப நல்லா பேசும். அந்த பொண்ணு வந்து American culture of young political leader அப்படிங்கிற நிறுவனம் மூலம் கலாச்சார பரிவர்த்தனைக்காக நம்ம இந்தியாவிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சு. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் அதை கேட்டு. இந்த மாதிரி அந்த ஸ்கூல் எங்களுக்கு ரொம்ப நாளாக போகக்கூடிய ஒரு ஸ்கூலுங்கிறதுனால அது ரொம்ப சந்தோஷம். அந்த ப்ரோக்ராமுக்காக அந்த பொண்ணு வந்து அமெரிக்கா கிளம்புற உதவி கேட்டப்போ எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எங்கள் குடும்ப நண்பர்கள் மூலம் அந்த பொண்ணு தங்குறதுக்கும் அப்புறம் மற்ற விஷயங்களுக்கும் உதவிகள் செஞ்சு தந்தாங்க. அந்த பொண்ணு வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டு. அது படித்த படிப்புக்கு அதுக்கு சரியான இடம் கிடச்சிருக்கு இன்றைக்கி. ஆமாங்க, அந்த பொண்ணு IFS தேர்வில் தமிழ்நாட்டிலேயே முதன் முதல்ல பார்வையற்ற ஒரு மாற்றுத்திறனாளியாக IFS pass செஞ்ச பொண்ணு அது. பெனோ ஜெஃபின் அப்படிங்கிறது பேர் தான் அந்த பொண்ணோட பேர். அதுவும் கூட எப்படின்னா இந்தியாவிலேயே முந்நூற்றி நாற்பத்தி மூணாவது ரேங்க்கில் அது வந்திருக்கிறத பார்த்துட்டு எங்களுக்கெல்லாம் அப்படி வந்து ஒரு சந்தோஷம். ஐஎஃப்எஸ்ஸில் அது தேர்ந்தெடுக்கப்பட்டதுமே எங்கள் வீட்டுக்காரங்களை வந்து நேர்லேயே வந்து பார்த்துட்டு நன்றி சொல்லிட்டு போச்சு அந்த பொண்ணு ஜெஃபின். வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.